Thalapathy Vijay தன்னோட ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக ரசிகர்கள் மற்றும் TVK தொண்டர்கள் புடை சூழ வருகை தந்து வாக்களிச்சிருக்காரு. தமிழ் சினிமாவில் டாப் நடிகராக இருக்கிற thalapathy Vijay goat படப்பிடிப்புக்காக Russia போயிட்டு இருந்த நிலையில இன்னைக்கு காலையில 10 மணி அளவுல Russia வில இருந்து chennai க்கு வந்து சேர்ந்தாரு. இதை தொடர்ந்து நீலாங்கரையில இருக்கிற பள்ளியில தன்னோட வாக்கை பதிவு செய்ய ரசிகர்கள் மற்றும் TVK தொண்டர்களோட வருகை தந்து வாக்கின பதிவு செஞ்சிருக்காரு. விஜய் வரும்போது ரசிகர்கள் கத்தி கூச்சலிட்டு இருக்காங்க. அதனால அந்த இடத்துல பதற்றம் நிலவி இருக்கு. நடிகர் விஜய் வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல உருவாகிட்டு வர goat மூவில நடிச்சிட்டு வர நிலையில அந்த படத்தோட ஆக்ஷன் காட்சி எடுக்கும்போது விஜய் கையில அடிபட்டதா தகவல் வெளியாயிருக்கு. அந்த அடிபட்ட கையோட தான் வந்து வாக்க செலுத்தியிருக்காரு நடிகர் விஜய். நாடாளுமன்ற தேர்தல் இன்னைக்கு ரொம்பவே விறுவிறுப்பா நடந்துட்டு வருது. இதுல அஜித், தனுஷ், சிவகார்த்திகேயன், இளையராஜான்னு நிறைய செலிபிரிட்டிஸ் காலையில இருந்து அவங்களோட வாக்க பதிவு செஞ்சுட்டு வராங்க.